கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Nate Saint. இவருடைய காலம் 1923 முதல் 1956 ஆண்டு வரை. இவருடைய நாடு அமெரிக்கா. இவருடைய தரிசன பூமி ஈக்வாடார் மற்றும் தென் அமெரிக்கா. தென் அமெரிக்காவில் ஈக்வாடார் என்ற பிரதேசம் அடர்ந்த காடுகள், இருள் நிறைந்த பகுதிகள். அவுக்கா இந்தியர் என்ற நாகரீகமற்ற முரட்டாட்டமுள்ள மக்கள் வசித்து வந்த பகுதி. அங்கு ஆண்டவரின் பணியை செய்து அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை அறிவிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக பலர் பிரயாசப்பட்டனர். ஆயினும் அது மிகுந்த கடினமான முயற்சியாக காணப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்க மிஷனரி ஏவியேஷன் ஐக்கியத்தை சேர்ந்த Nate Saint என்ற மிஷனரி இம்மக்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதில் வாஞ்சை கொண்டார். இவர் ஒரு சிறந்த விமான ஓட்டி. எனவே ஆகாய விமானத்தில் சென்று அந்த அடர்ந்த காடுகளில் வசித்து வந்த அம்மக்களை கண்டுபிடித்தார். இப்பொழுது அவர்களை எப்படி சந்திப்பது என்ற கேள்வி எழுந்தது. இவர் Edward, Jim Elliot, Peter Fleming மற்றும் ரோஜர் போன்ற மிஷனர்களுடன் கலந்து ஆலோசித்து ஜெபித்தார். ஆண்டவர் இவர்களின் செயல்பாடுகளுக்கு புது வேகத்தை கொடுத்தார். ஆகாய விமானம் மூலம் சென்று பல வெகுமதிகளை அவர்களுக்கு அள்ளி வீசினர். தங்களை சிநேகிதர்களாக காட்டினர். அவர்கள் எதிர்பார்த்த அந்த நாள் வந்தது. விமானத்திலிருந்து இறங்கி அம்மக்களை நோக்கி மிகுந்த வாஞ்சையுடன் சென்றனர். அன்று ஜனவரி 8ஆம் தேதி. அவுக்கர்களை கண்டுபிடித்த மகிழ்ச்சியால் தங்கள் மனைவிகளுக்கு கம்பியில்லா தந்தியின் மூலம் செய்திகளை தெரிவித்தனர். இதுதான் அவர்களின் கடைசி பேச்சாக அமைந்தது.
கிறிஸ்துவை அம்மக்களுக்கு கொடுக்கச் சென்ற இவர்களின் உயிரை அவர்கள் பறித்தார்கள். உடலை ஆற்றில் வீசினார்கள். 5 பேர் உடல்களும் அலங்கோலமாக கிடந்தன. 5 மிஷனரிகளும் இரத்த சாட்சியாய் மரித்தனர். நாட்கள் நகர்ந்தன. அவர்களின் முயற்சி வீணாகவில்லை. அவுக்கர்களை கிறிஸ்துவின் நற்செய்தியால் பிடிக்கப்பட்டனர். அவுக்கர் இனம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது. அன்பானவர்களே, உங்கள் வாழ்வால் இன்னொரு இனம் செழிக்கும் என்று அறிவீர்களா? நேட் செயின்ட் இவ்விதமாகச் சொல்கிறார். ஆண்டவரின் வழி நடத்துதல் இல்லாமல் நாம் ஒன்றும் செய்யாதிருப்போம். இக்காரியத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று ஒருமனப்பட்டு நம்புகிறோம். அன்பானவர்களே, இந்த நேட் செயின்ட் உன்னுடைய ஊழியம் மிக சிறப்பானது. எப்படியாகிலும் இந்த மக்களை சந்தித்து இயேசுவின் அன்பை சொல்லிவிட வேண்டும் என்று தாகம் நிறைந்தவராக பல முயற்சிகளை எடுத்து ஜெபத்தோடு கூட ஊழிய பயணத்தை தொடங்கியிருக்கின்றார். ஆம், ஆனால் தொடக்கமே அது முடிவாக முடிந்துவிட்டது. நாம் சிந்திக்கக்கூடும், ஏன் இவர்கள் கிறிஸ்துவின் அன்பைதானே அறிவிக்கச் சென்றார்கள்? அப்படி இருக்கும்போது இவர்கள் உயிரை அவர்கள் பறிப்பதற்கு கர்த்தர் ஏன் இடம் கொடுத்தார்? இந்த உலகத்திலே மனிதன் வாழுகின்ற உயிரோடு இருப்பதை நாம் ஜெயமாக எண்ணுகின்றோம். இல்லை பிரியமானவர்களே, ஒரு மனுஷனுடைய மரணம் கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவுக்காக சம்பவிக்க வேண்டும். இதுதான் நித்திய மரணம், நித்தியத்துக்கு ஏதுவான ஒரு மரணம். ஆனால் இந்த மிஷனருடைய உயிர் தியாகம் வீண் போகவில்லை. கர்த்தர் அந்த இரத்த சாட்சிகளை அப்படியாக வீணாக விட்டுவிடவில்லை. அந்த இரத்த சாட்சிகளுக்கு பலனாக இன்று இந்த பகுதியில் வாழுகிற மக்கள் கிறிஸ்துவின் அன்பினால் கட்டப்பட்டிருக்கின்றார்கள். ஆம், இவர்கள் கோதுமை மணியாக அங்கு விதைக்கப்பட்டார்கள். அது பெரிய ஒரு அறுவடையை அங்கு செய்திருக்கின்றது. ஆம் ஆண்டவர், ஆம் அன்பானவர்களே, நீங்களும் நானும் கிறிஸ்துவின் அன்பை எப்படியாயிலும் இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற தீராத தியாகத்தோடு பாரத்தோடு நாம் செயல்படுவோம். அதன் மூலமாக நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். அநேகரும் கிறிஸ்துவின் நன்மையை, ஆத்தும ரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம், எரேமியா 52ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 12, 13 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.